வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி கடந்த ஒரு வாரமாக வந்து வயநாடு மாவட்டத்தில் சில குக்கிராமங்களில் நிலச்சரிவால் ஏற்பட்ட இறப்புகளை குறித்து ஒரு இரங்கல் பாவாக இயற்கையோடு ஒரு வேண்டுதலையும் வேண்டுகோளையும் வைத்து எழுதப்பட்ட ஒரு கவிதை தான் இந்த வயநாடு நிலச்சரிவு. வாங்க கவிதைக்குள் போகலாம். நள்ளிரவு 3 மணிக்கு நிம்மதியாய் உறங்கும் வேளையில் கதவை தட்டி கொண்டு வந்திருந்தால் திறந்து யாரென்று பார்த்திருப்போம். பாவி மக்கள் பயந்து நடுங்க கூட நேரம் கொடுக்காமல் வாயை திறந்து அத்தனை மக்களையும் மண்ணுக்குள்ளும் நீருக்குள்ளும் இரையாக்கினாயே. நள்ளிரவு 3 மணிக்கு நிம்மதியாய் உறங்கும் வேளையில் கதவை தட்டி கொண்டு வந்திருந்தால் திறந்து யாரென்று பார்த்திருப்போம். பாவி மக்கள் பயந்து நடுங்க கூட நேரம் கொடுக்காமல் வாயை திறந்து அத்தனை மக்களையுமே மண்ணுக்குள்ளும் நீருக்குள்ளும் இரையாக்கினாயே. உன்னிடத்தில் தஞ்சம் புகுவது பெரும் குற்றமோ? பொறுப்பதும் பொறுத்து கொள்வதும் உனக்கு தெரியாதோ? உன்னிடத்தில் தஞ்சம் புகுவதும் பெரும் குற்றமோ? பொறுப்பதும் பொறுத்து கொள்வதும் உனக்கு தெரியாதோ? உன் நிழலில் தங்கித்தான் இளைப்பாற வந்தார்கள், கொஞ்சம் பொறுத்திருக்கலாமே, உன் அபாய கூக்குரலை கொடுத்திருக்கலாமே. உன் நிழலில் தங்கித்தான் இளைப்பாற வந்தார்கள், கொஞ்சம் பொறுத்திருக்கலாமே, உன் அபாய கூக்குரலை கொடுத்திருக்கலாமே. கொத்து கொத்தாய் பீசு பீசாய் கைத்தனியாய் கால் தனியாய் உடல் தனியாய் ஏன் இந்த வெறியாட்டம்? கொத்து கொத்தாய் பீசு பீசாய் கைத்தனியாய் கால் தனியாய் உடல் தனியாய் ஏன் இந்த வெறியாட்டம்? நிலமே உன் பலமே, நீரின்றி நாங்கள் இல்லை, இப்போது உயிரின்றி இருக்கிறோம். நிலத்தினடியே நீயே சவக்குழி தோண்டினாயோ? சரீரம் அனைத்தையும் சத்தமின்றி உயிரை எடுத்தாயோ? நிலமே உன் பலமே, நீரின்றி நாங்கள் இல்லை, இப்போதும் உயிரின்றி இருக்கிறோம். நிலத்தினடியிலே நீயே சவக்குழி தோண்டினாயோ? சரீரம் அனைத்தையும் சத்தமின்றி உயிரை எடுத்தாயோ? யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல, யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல, யாருமற்று கிடக்கிறது இந்த பூமி. நிலச்சரிவால் சாவால் அனைத்தையும் சமமாக்கினாயே இறப்பில் மட்டுமே. யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல, யாருமற்று கிடக்கிறது இந்த பூமி. நிலச்சரிவால் சாவால் அனைத்தையும் சமமாக்கினாயே இறப்பில் மட்டுமே. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வயநாட்டு மாவட்டத்தில் உள்ள அந்த கிராமங்களில் உள்ள இறந்து போனவர் அத்தனை பேருக்கும் அவருடைய ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வோம். நன்றி.